ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம முருங்கை செடி ரொம்ப எதுவுமே இல்லாமல் எல்லாமே போயிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, தழைஞ்சு எவ்வளோ வந்திருக்கு கீரை. இந்த கீரையை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. நான் வந்து சும்மாவே கொடுத்துட்றது, காசுக்காக கேட்பாங்க, காசே கொடுக்குறேன் எனக்கு வேணாம்மா, உங்களுக்கு தேவையானது எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டு அனுப்பிடுறது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்சு பச்சையே பச்சை இலையை கொடுத்தா பாவங்கள் தீருமா. அதனால் நான் எல்லாருக்கும் தேவையானது என்னென்ன என்னால் முடிஞ்சது எல்லாருக்கும் கொடுப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க இல்லைங்களா எப்படி பூத்து குலுங்குனதே. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் கூட இல்லாமல் இது மாதிரி நல்லா தழைஞ்சி வரணுன்னா நம்ம சுத்தமாக கட் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் எல்லாம் நல்லா தழைஞ்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இப்போ தான் பூவே எடுக்குது இந்த மிளகா செடி. சுத்தமாக எல்லாமே போயிட்டு இருந்தது, இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்கு மிளகா செடி. நல்லா தழைஞ்சி பூவெல்லாம் பாருங்கள் விட்டுட்ருக்கு. இனிமேல் இனிமேல் எல்லா செடியும் வைக்கலாம். நீங்கள் என்னென்ன செடி வைக்கலான்னா இப்போது வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் கொடி வகையானது எல்லா செடியும் போடுங்க. இது வந்து ஒரே பூ தான் பூத்துது. இது எடுத்துகிட்டு வந்து நான் பதியம் போட்டு எடுத்து வச்ச செடி இது. நானே இந்த தொட்டி போட்டு எடுத்து வச்சேன். நல்லா தழைஞ்சி வர்றது பாருங்கள். இந்த கலர் சாமந்தி செம்ம செம்மையாக வாசனையாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த பூவு. இது வந்து இந்த மழைக்கு மழை இல்லாமல் இந்த வெயிலில் சுத்தமாக காஞ்சி போயிட்டு இருந்தது. இப்போ தான் தழைஞ்சி வந்துட்டுருக்கு. திராட்சை செடி இந்த வெயிலுக்கெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. திருப்பி இப்போது தழைஞ்சி ஃபுல்லாக நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வெயில்னால் சுத்தமாகவே காஞ்சி போயிட்டு இருந்தது, இப்போது தழைஞ்சி வந்துட்டுருக்கு. நம்ம சீசனுக்கும் இந்த திராட்சை செடி வருது, நீங்களும் நடுங்க. கொஞ்சம் நிழல் இருந்தால் குளிர்ச்சியான நாளில் தான் இது நல்லா வருது இந்த திராட்சை. கண்டிப்பாக அந்த திராட்சை செடி நடுங்க. இது வந்து வெள்ளிக்கிழங்கு செடி. இது வந்து மாற்றி வேறு பாட்டில் இருந்தது, இதை எடுத்து இதில் நட்டு வச்சேன். இன்றைக்கி தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் இந்த இடம்லாம் ரொம்ப க்ளீனாக பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் எல்லா செடியும் நடுவேன் நான். அப்போது வந்து பாருங்கள், முன்ன இந்த தோட்டம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு நான் ஒன் ஃபிஃப்டின்னு வாங்கினேன். இதுலேருந்து நிறைய செடியை நானே உருவாக்கிட்டேன். நீ.